தைலாபுரத்தில் பாஜக பாமகவுடன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அண்ணாமலை கையெழுத்திட்டனர். பாமக தமிழகத்தில் பத்து இடத்தில் போட்டியிடுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் தயாலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் பாஜகவுடனான நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கையெழுத்திட்டார். அவருடன் பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் G K Mani, A K Murthy உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் பாஜக சார்பில் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல்முருகன் கலந்து கொண்டு கூட்டணியில் கையெழுத்தானது. கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமகவிற்கு பத்து தொகுதிகளில் போட்டியிடுவதற்காக கையெழுத்திடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பத்தாண்டு காலமாக பாமக டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருந்து வருவதாகவும், மக்களவை தேர்தல் பாஜகவும் இணைந்து போட்டியிட முடிவு செய்துள்ளதாகவும், நாட்டின் நலன் கருதியும் மோடி நல்லாட்சி தொடரவும் தமிழ்நாட்டில் மாற்றங்கள் தொடர இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அறுபது ஆண்டு காலமாக ஆட்சி செய்தவர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பு உள்ளதால் அதனை பூர்த்தி செய்ய இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த கூட்டணி தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மாபெரும் வெற்றி பெற்று மோடி மிகப்பெரிய வெற்றி அடைவார் அப்படின்னும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்தது கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்திட்ட பிறகு அண்ணாமலை அவர்கள் பேசுகையில, மூன்றாவது முறையாக பாஜக வேட்பாளர்கள் நானூறு வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பாஜக ஆட்சி அமையும் என்றும் புரட்சிகரமான அரசியல் மாற்றம் கொண்டு வர மோடி செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மாற்று அரசியலை கொண்டு வர மோடி செயல்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். பாமகவுடன் கொள்கை மாறாமல் செயல்பட்டு வருவதாகவும், தமிழகத்தில் பாமக எடுத்த முடிவு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராமதாஸ் மூத்த தலைவராக இருப்பார் என்றும், இந்த கூட்டணி இந்திய அளவில் வலு சேர்க்கும் பாமகவிற்கு பத்து தொகுதியில் போட்டியிடுவதற்காகவும் கூறினார். பாமக போட்டியிட உள்ள உத்தேச தொகுதிகள் தர்மபுரி, அரக்கோணம், திண்டுக்கல், ஆரணி, கடலூர், ஸ்ரீபெரும்புத்தூர், மத்திய சென்னை, கடலூர், சிதம்பரம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு கூட்டணி தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெருமளவு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.